Paramakudi அருகே கௌரிபட்டி கிராமத்தில் ரேஷன் கடை கட்டிடம் கட்டித்தர MLA முருகேசனிடம் கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது கௌரிபட்டி கிராமம். இக்கிராமத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் 72 ரேஷன் கார்டுகள் உள்ளன. இந்த ரேஷன் கார்டுதாரர்களும் அருகிலுள்ள மடந்தை கிராமத்தில் செயல்படும் ரேஷன் கடைக்கு சென்று மாதந்தோறும் அரிசி, பருப்பு, மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி வருகின்றனர். கௌரிப்பட்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மடந்தை கிராமத்திற்கு நடந்து சென்று ரேஷன் பொருட்கள் வாங்குவது சிரமமாக உள்ளது. கௌரிப்பட்டி கிராமத்தில் புதிதாக ரேஷன் கடை கட்டிடம் கட்டித்தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் மடந்தை கிராமத்திற்கு வந்த பரமக்குடி MLA முருகேசனிடம் காவுரிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் காவுரிப்பட்டியில் புதிதாக ரேஷன் கடை கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கிராம மக்கள் கோரிக்கை குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்டுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
எல்லாமே திராசு படிக்கிற மாதிரி நாங்கள் வாங்கி தரோம்.